Dude திரைப்படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகி ரிலீஸ் ஆன திரைப்படங்களில் மிக பெரும் வெற்றியாக கிடச்சிருக்கு. ஸோ இந்த படத்தோட வெற்றியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இன்றைய இளைஞர்களுடைய விருப்பத்தை ரசனையை பிரதிபலித்த ஒரு படமாக தான் நான் பார்க்குறேன். நினைப்பேன் அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த படம் மீது நிறைய விமர்சனங்கள். அது முக்கியமாக அந்த பிரதீப் ரங்கநாதனுடைய முந்தைய படங்களோடு ஒப்பிடும்போது இந்த படத்துக்கு தான் இந்த மாதிரியான ஒரு டிபேட்டே வந்தது. லவ் டுடேவாக இருக்கட்டும், டிராகனாக இருக்கட்டும், படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிற அந்த மாதிரியான கருத்து வந்ததே தவிர அந்த கண்டென்ட்டு குறித்து ஒரு பெரிய விவாதம்லாம் நடக்கலை. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்ன இப்படி எடுத்துட்டாங்க, நம்மளுடைய கலாச்சாரம் என்ன ஆகிறதுங்கிற மாதிரியான குரல்கள்லாம் நம்ம நிறைய கேட்க முடிஞ்சது. ஆனால் அதையும் தாண்டி அந்த படம் இன்றைக்கி வசூலில் வந்து ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்கு அப்படின்னா எனக்கு தெரிந்து வந்து இந்த 2K கிட்ஸுடைய ஆதரவால் அது சாத்தியமானதாக தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி அந்த படத்துக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் ஒன்றும் பெருசாக போனதாக தெரியல. ஸோ முழுக்க முழுக்க இளைஞர்கள் தான் அந்த படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பட் அதே நேரம் பார்த்திங்கன்னா அந்த படம் சொல்கிற செய்தியில் வந்து ஒரு மாறுபட்ட கருத்து இருக்குது. இப்போ நம்மை போன்ற இளைஞர்களுடைய பார்வையில் சொன்னோன்னா பூமர்களுக்கு அந்த படம் ஒரு மாதிரி உறுத்தலாகவும் நெருடலாகவும் தான் இருக்கும். ஆனால் இந்த 2K கிட்ஸுக்கு வந்து இதெல்லாம் ஒரு விஷயமாகவே இல்லை. அதனால என்ன, அவனுக்கு இப்படி தோணுது பண்ணிட்டு போட்டுமே அப்படிங்கிற அந்த மனநிலையில் வந்து அந்த படத்தை அவங்க ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. அதனால தான் அந்த இவ்வளோ பெரிய வெற்றி சாத்தியமாச்சுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. ஆனால் ஒரு mixed word of mouth review வரும்போது எல்லா படமுமே ஒரு சரிவை சந்திக்கும். பெரிய படங்களே நம்ம இதை பார்க்க முடியும். விடாமுயற்சியாக இருக்கட்டும், கங்குவா இருக்கட்டும், நிறையா நம்மளால் எக்ஸாம்பிள்ஸே சொல்ல முடியும். இது போன்ற பெரிய படங்களே வேர்ட் ஆஃப் மவுத்னால சறுக்கும் போது இவருடைய படம் வேர்ட் ஆஃப் மவுத் மிக்சடாக வந்தாலும் இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கே, இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா வேர்ட் ஆஃப் மவுத் வந்து மிக்ஸ்டாக வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஒரு பக்கம் அந்த நெகட்டிவ் ரிவ்யூ வரும்போது பாசிட்டிவ் வந்து அதை அப்படியே தாங்கி பிடிக்கும். நீங்கள் ஒட்டு மொத்தமாக இப்போ கூலி படத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே நெகட்டிவாக தான் வந்தது. ஸோ அதுதான் வந்து உங்களை ஒரு படத்தை வந்து அப்படி சரிச்சிரும். நீங்கள் பேலன்ஸ்டாக வரும்போது அது ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தாது. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு இப்போ நீங்களே கேட்ட மாதிரி இவ்வளவு மிக்ஸ்டு ரிவ்யூ வந்து ஏன் இந்த படம் வந்து சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா, பேரலாக வந்த படம் பார்த்தீங்கன்னா பைசன். பைசன் வந்து கம்பேரிட்டிவாக டியூட் படத்தை விட பிரமாதமான படம் என்னுடைய பார்வையில். அது இல்லாமல் தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான படமும் கூட. ஆனால் இங்கே என்ன சிக்கல் அப்படின்னா, மாரி செல்வராஜ் படத்தை அந்த ஒடுக்கப்பட்டவர் அல்லாத மற்ற சாதியை சேர்ந்த சாதி பற்ற கொண்டவர்கள் இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மோசமான ஒரு மனிதர் எடுத்த படம், இது வந்து ஒரு சாதி பிரச்சனையை ஏற்படுத்துகிற படங்கிற மாதிரி அந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. சுருக்கமாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ டூட் படம் நல்லா இல்லைன்னு சொன்னாலும் இவன் வந்து மாரி இப்போ செல்வராஜ் படத்தை பார்க்குறதுக்கு தயாராக இல்லை. நான் சினிமாவே பார்க்காம வேணாலும் இருந்துடுறேன்பா, இந்த படம் நல்லா இல்லைங்கிறதுனால அந்த படத்தை நான் போய் பார்க்க முடியாது. அப்படி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்துக்கான வசூலுங்கிறதுல எந்த சேதாரமும் இல்லை. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இப்போ டூட் படம் குறித்து இப்படி ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ வரும்போது பைசனை தவிர்த்து வந்த இன்னொரு படம் வந்து டீசல். அந்த படம் ஓரளவுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக மக்கள் விரும்புகிற படமாக இருந்துருச்சு அப்படின்னா மக்கள் அந்த பக்கம் நகர்ந்திருப்பாங்க. ஸோ அதுக்கும் வழி இல்லாமல் போயிடுச்சு.
டியூட் திரைப்படம் வந்ததுக்கு அப்புறமா அந்த டைரக்டர் பேசின கருத்துக்கள் வந்து பலருக்கு சர்ச்சையை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. இந்த ஒரு விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அவர் வந்து ஏதோ ஒரு பெரியார் சொன்னதை தான் நம்ம பண்ணியிருக்கோங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து ஒரு வகையில் நம்ம ஏற்றுக்கலாம். பட் இங்கே சர்ச்சைக்குரியதாக நான் நோட்டீஸ் பண்ணது என்ன அப்படின்னா, அந்த டைரக்டருடைய பாடி லாங்குவேஜ். நீங்கள் பிஃபோர் ரிலீஸ் ப்ரொமோஷனில் அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு பணிவும் அடக்கமும் தெரிஞ்சுது. ஆனால் ரிலீஸுக்கு பிறகு அவர் பேசுகிறது பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி மிதப்பு தெரிஞ்சதை பார்க்க முடிஞ்சது. அதுதான் எனக்கு வந்து உறுத்தலாக தெரிஞ்சது. ஏன்னா ஒரு படத்தினுடைய வெற்றியே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி திடீர்னு ஒரு கொம்பு முளைக்க வச்சிருச்சேங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. எல்லாத்துக்கும் மேலே சினிமாவில் எப்பயுமே இப்படி தான், ஒரு வெற்றி கிடைக்கும் போது ஒரு மனிதர் அப்படியே டோட்டலாக மாறுறது, ஒரு தோல்வி அடைஞ்சதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே வேறு மாதிரி மாறுறதுங்கிறது இங்கே ரெகுலராக நடக்கிறது தான். அந்த ரெண்டையும் சமமாக பாவிக்கிற அந்த பக்குவம் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லை. அதனால் இப்போ இவர் மாதிரி பல பேர் இருந்திருக்காங்க. அப்படி இருந்ததாலேயே சில வருடங்களில் காணாமலும் போயிருக்காங்க. ஸோ அதை அந்த டைரக்டர் புரிஞ்சுக்கிட்டாருன்னா போதும்.
ஓகே சார், ஆனால் இது வந்து எல்ஐகேவோட பிஸ்னஸில் எந்த அளவு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இருக்கும், அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா இப்போ இந்த படம் பண்ண வசூலுங்கிறது மிகப்பெரிய வசூல். அப்போ எல்ஐகேவுடைய பிஸ்னஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணும். எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு தெரியும், எல்ஐகேவும் டியூட் படமும் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் ரிலீஸ் ஆகிற மாதிரி ஒரு சூழல் இருந்தது. ரெண்டு பேருமே அந்த டேட்டில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எல்ஐகேயை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்த படம். எங்கள் படத்துக்கான பட்ஜெட்டே கிட்டத்தட்ட 105 கோடி ரூபா. ஆனால் உங்கள் படம் வெறும் 35 கோடியில் எடுத்த படம். அதனால் நீங்கள் தள்ளி வாங்க, நாங்கள் வந்து தீபாவளிக்கு வந்துடுறோன்னு தான் அவங்க பயங்கரமாக முயற்சி பண்ணாங்க. ஆனால் மைத்திரி மூவி மேக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணிட்டாங்க, இந்த கதையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் தீபாவளிக்கு வர்றோம், நீங்கள் வரதா இருந்தால் வாங்க, தள்ளி போகிறதா இருந்தால் போங்க, உங்கள் இஷ்டம் அப்படின்னு அந்த பேச்சுவார்த்தையே பாதியோடு கட் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் எல்ஐகே தயாரிப்பாளர் பார்த்தாரு, ஆகா இவங்க இந்த வீம்பில் போய் நம்ம மாட்ட வேணாம் அப்படின்ட்டு அவங்க டிசம்பருக்கு தள்ளி வச்சாங்க. முதல்ல பார்க்கும்போது இது ஒரு விபரீத முடிவு மாதிரி தோணுச்சு. என்னென்னா, ஒருவேளை டியூட் படம் சரியாக போகலை அப்படின்னா அதனுடைய நேரடி பாதிப்பே லைக்குக்கு தான். இப்போ 35 கோடியில் எடுத்த படத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது 105 கோடி பட்ஜெட் படத்துக்கு என்ன ஆகும்? இல்லைங்க டியூட் படம் சரியாக போகலை, இவ்வளவுக்கு தான் அவங்க படத்தை வாங்கிக்குவேன் அப்படின்னா வேறு வழியே கிடையாது அவங்களுக்கு. ஆனால் அவங்களுடைய குட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த படம் பெரிய வெற்றி அடைந்து அந்த லைக் படத்துக்கு வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் வாய்ப்பை வந்து ஏற்படுத்திருச்சு. அதில் எந்த மாற்றமே இல்லை. ஏன்னா இப்போ இந்த படத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு மாநிலத்திலையுமே பெரிய கலெக்ஷன். அப்போ இந்த படம் என்ன ஷேர் கொடுக்குதோ அதுதான் லைக் படத்துக்கான பிஸ்னஸாக நிர்ணயிக்கப்படும். அப்படி இருக்கும்போது லைக் படத்துக்கு வந்து ஒரு பெரிய லாபத்தோடு அவங்களால பிஸ்னஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பாக இந்த டயர்னு நம்ம எப்போவுமே இந்த ஆக்டர்ஸ் லிஸ்ட்டில் வச்சுருப்பாங்க. அதில் ஒரு நல்ல பொசிஷனுக்கு பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் வந்துட்டாருன்னு சொல்லலாம்.
நல்ல பொசிஷனுக்கு மட்டும் இல்லை, ஏற்கனவே அந்த பொசிஷனில் இருந்த எல்லாரையுமே அடித்து கீழே தள்ளிட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டார்.
ஓகே.
அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ உதாரணத்துக்கு தனுஷாக இருக்கட்டும், சிம்புவாக இருக்கட்டும், சூர்யாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எத்தனை வருஷம் சினிமாவில் இருக்காங்க, எத்தனையோ வெற்றி படங்கள் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
ஆனால் பிரதீப் ரங்கநாதன் மூணாவது படத்திலேயே அந்த அவங்களையெல்லாம் மிஞ்சி ஒரு இடத்துக்கு போயிட்டார். சிவகார்த்திகேயன் அவரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு மார்க்கெட்டிங்லாம் பண்ணி தனுஷ் சிம்புவை விட ஒரு உயர்ந்த இடத்துல சிவகார்த்திகேயன் இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் அவரையும் கீழே தள்ளிட்டு அந்த இடத்துல போய் உட்காந்துருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து பிஸ்னஸ்லேயும் வசூல்லையுமே ஒரு பெரிய சாதனையை நிகழ்த்திருச்சு. அதுதான் முக்கியமான விஷயம். நான் கூட பல பேட்டிகளில் சொன்னேன். இப்போ ஓவர்சீஸ் பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டால் சிவகார்த்திகேயன் படம் அதிகபட்சமாக ஒரு 11 கோடிக்கு விற்றுருக்காங்க. தனுஷ் நடித்த படம் வந்து ஒரு 12 கோடிக்கு போயிருக்கு. சிம்பு படம்லாம் அதுக்கு கீழே தான். ஆனால் இவருடைய படம் பார்த்தீங்கன்னா 13.5 கோடிக்கு விற்கப்பட்டது. இப்போ 13.5 கோடிக்கு வாங்கின அந்த விநியோகஸ்தருக்கு இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கோடி 22 கோடி ஷேர் வருங்கிற மாதிரி இன்னைக்கு சொல்கிறாங்க. அப்போ ஓவர்சீஸில் இந்த படம் ஒரு 22 கோடி ஷேர் வர்றதா வச்சுக்கோமே. அப்போ அடுத்த படம் என்னன்னா 22 கோடிக்கு விற்பனையாகும். அதே அந்த தயாரிப்பாளர் சாமர்த்தியமாக இல்லை இல்லை என் படம் 25 கோடின்னு ஃபிக்ஸ் பண்ணாருன்னா இவருடைய ஓவர்சீஸ் பிஸ்னஸ் 25 கோடியாக மாறிடும். அப்போ அந்த 25 கோடியை தனுஷோ சிம்புவோ சிவகார்த்திகேயனோ ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் 2-3 வருஷம் ஆகும். அப்போ எவ்வளவு பெரிய உயரத்தில் இவர் போய் உட்காந்துருக்காங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
பைசன் மேலே நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு அன்னேம்டு நெகட்டிவிட்டி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. தொடர்ந்து மாரி செல்வராஜ் ஒரே மாதிரி படம் பண்ணுறாருங்கிற ஒரு நேமையும் வச்சுட்டே இருக்காங்க. தொடர்ந்து அவர் எங்கே போனாலும் ஒரு கேள்வி வச்சுட்டே இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
அது வன்மம் தான் காரணம். என்னென்னா மாரி செல்வராஜ் வந்து இங்கே இருக்கிற அந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகளை தன்னுடைய படங்களில் பதிவு பண்ணுறாரு. அது ஒன்று. இன்னொரு பக்கம் அவரே அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்ததால் என்ன இந்த சாதி வெறியர்களால் தான் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டேங்கிற தனக்கு நேர்ந்த வலியையும் தனக்கு நேர்ந்த அவமானத்தையும் தன்னுடைய படங்களில் அவர் பதிவு பண்ணுறாரு. அது வந்து ஒரு சரியானது தானே. ஒரு படைப்பாளனாக அவர் தன் கடமையை சரியாக தானே பண்ணுறாரு. தான் ஒரு படைப்பாளன்கிற அடிப்படையில் அந்த படைப்புக்கும் நேர்மையாக இருக்கார், தன்னுடைய சமூகத்துக்கும் அவர் நேர்மையாக இருக்கார். இதை எப்படி நம்ம தப்புன்னு சொல்ல முடியும்? எல்லாத்துக்கும் மேலே என்னுடைய சாதி தான் வந்து உயர்ந்தது, மற்ற சாதியெல்லாம் எனக்கு கீழே தான் அப்படிங்கிற டோனில் வந்து அவர் படம் எடுக்கவே இல்லை. நான் இந்த சாதியில் பிறந்ததால் இப்படிப்பட்ட இழிவை சந்தித்தேன், நான் இப்படிப்பட்ட இந்த சாதியில் பிறந்ததால் இந்த மாதிரியெல்லாம் நான் தாக்கப்பட்டேங்கிறது அவர் சொல்கிறாரு. அது சரியானது தானே. ஆனால் என்னன்னா அதை இங்கே இருக்கிற மற்ற சாதியினர், முக்கியமாக மற்ற சாதியை சேர்ந்த சாதி வெறியர்கள் அதை வந்து அப்படி புரிஞ்சுக்கல. அந்த புரிஞ்சுக்கிற பக்குவமும் இல்லை, அந்த பார்வையும் அவங்களுக்கு இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, இவர் வந்து இப்படி ஒரு படம் எடுத்து நம்ம சாதியை வந்து குற்றவாளியாக மாத்துறாரு அப்படிங்கிற கோபத்தில் வந்து இவர் படத்தை வந்து ஒரு வன்மத்தோட தாக்குறாங்க. ஸோ அதனால் என்னை பொறுத்தவரை மாரி செல்வராஜுடைய படத்தில் கோளாறு இல்லை, பார்க்குற இவர்களுடைய பார்வையில் தான் கோளாறு இருக்குது.
அண்ட் அதே மாதிரி அவர் மேலே வைக்கப்படுற இன்னொரு கேள்வி என்னன்னா, ஹீரோயின் செலெக்ஷன்ஸில் ஏன் வந்து மேக்ஸிமம் வந்து வேற இண்டஸ்ட்ரி ஹீரோயின்ஸையோ அந்த மாதிரி சூஸ் பண்ணுறாரு, இல்லை ஃபேராக இருக்கிற ஹீரோயின்ஸை சூஸ் பண்ணி பேக் மேக்கப் போடுறாருன்னு இந்த ஒரு குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதை நம்ம வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து நியாயம் இருக்கிறதா எடுத்துக்க முடியாது. இன்னொன்று, ஒரு டைரக்டர் ஒரு கதை எழுதுறாரு, அந்த கதாபாத்திரம் எப்படிப்பட்டது, அதனுடைய தன்மை என்னங்கிறது அவருக்கு தான் தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது அதற்கேற்ற கதாபாத்திரங்களை அவர் தேர்வு செய்கிறாரு. நான் என்ன கேட்குறேன், தமிழ் சினிமாவில் வந்து மாரி செல்வராஜ் மட்டும்தான் ஃபேரான கதாநாயகியை நடிக்க வைக்கிறாரா? தமிழ் சினிமாவில் இருக்கிற எல்லா கதாநாயகிகளுமே அந்த வெள்ளைத்தோல் கதாநாயகிகள் தான். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 99% பிற மொழியை சேர்ந்தவர்கள் தான். தமிழ்நாட்டை சேர்ந்த கதாநாயகின்னு எத்தனை பேரை சொல்ல முடியும்? அதுக்கப்புறம் ஏற்கனவே ஒரு வாடைன்னு ஒரு படம் எடுத்தாரா, அதில் திவ்யா துரைசாமின்னு ஒரு நடிகை நடித்தாங்களா? அவங்க வந்து பக்கா தமிழ் பொண்ணு தானே. இன்னொன்று, அவங்க வந்து ஒரு ஃபேரான நடிகையும் கிடையாது, ஒரு மாநிலமான ஒரு திராவிட சரும கலர் கொண்ட ஒரு நடிகை தானே. அவங்களே அவர் நடிக்க வச்சிருக்காருல. அப்போ எப்படி இப்படி ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் சுமத்த முடியும்? எல்லாத்துக்கும் மேலே அனுபமா பரமேஸ்வரனாக இருக்கட்டும், ரஜிஷாவாக இருக்கட்டும், அவங்க என்ன கலராக இருந்தால் நமக்கு என்ன? நாம் திரையில் பார்க்கும்போது அந்த கதாபாத்திரத்தை அவர் பிரதிபலிக்கிறாரா, அதுக்கு அவர் பொருந்தி இருக்கிறாராங்கிறது தானே முக்கியம்.
கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
ஸோ அந்த அடிப்படையில் அவங்க எந்த வகையிலையும் சோடை போனதாக தெரியலையே. எல்லாத்துக்கும் மேலே அவங்க கேரளாவை சேர்ந்தவங்களாக இருக்கட்டும், ஒரு ஃபேரான கதாநாயகியாக இருக்கட்டும், இந்த படத்தில் அவங்க என்ன ரோல் பண்ணாங்க? அந்த சேத்து வயலில் வந்து அப்படி சம்மணம் போட்டு உட்காந்துருக்கிறத நம்ம பார்த்தோம். என்ன அங்கே நாற்று நடுற காட்சியில் நடித்ததை பார்த்தோம். இன்னொரு காட்சி நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரில, அந்த நத்தையெல்லாம் இருக்குல்ல, அதை அப்படி குவிந்து கிடக்கும்.
ஆமாம்,
அந்த நத்தையை உடைக்கிற காட்சியில் அவங்க நடிச்சிருப்பாங்க. என்ன புரியுதா இல்லையா? நத்தை என்பது பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிடுகிற ஒரு உணவு கிடையாது, அது ஒரு மீன் வகையை சேர்ந்தது தான். ஆனால் நத்தை வந்து எல்லாருமே சாப்பிட மாட்டாங்க. பெரும்பாலும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுடைய உணவாக தான் அது இருக்குது. அதை உடைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவர்கள்லாம் ஒரு மாதிரி அசூசையாக அருவருப்பாக பார்க்குற சூழல் தான் இங்கே இருக்குது. ஆனால் அந்த காட்சியிலையுமே அந்த நடிகைகள் நடித்ததை நம்ம பார்த்தோம். அப்போ நீங்கள் அதை ஒரு பாசிட்டிவாக தானே பார்க்கணும். நீ எவ்வளோ பெரிய நடிகையாக இருந்தானா மாரி செல்வராஜ் படம்னா நீ சேத்துல வந்து நிற்கணும், அப்படித்தான் அவர் படத்தில் நீ நடிச்சாகணுங்கிற அந்த இதையே நீங்கள் பார்க்க மாட்டேன்றீங்க.
ஏன்னா அவர் மேலே தொடர்ந்து அந்த பேச்சை வைக்கிறது நம்மளால பார்க்க முடிஞ்சது. சோஷியல் மீடியாவில் எல்லாரும் பேசிட்டு இருந்த விஷயம் என்னன்னா, ரஜினிகாந்த் கமலஹாசன் அவர்களுடைய படத்தை நெல்சன் அவர்கள் இயக்குறாரு அப்படிங்கிறதா. ஸோ இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது பார்த்தீங்கன்னா ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்கிற அந்த படம் அப்படிங்கிற அந்த ப்ராஜெக்டுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது லோகேஷ் கனகராஜ். என்ன காரணம் அப்படின்னா, ரஜினியை வச்சியும் ஒரு படம் இயக்கியிருக்காரு, கமலை வச்சு இயக்கியிருக்காரு, ரெண்டு பேருடைய குட் புக்லையும் இருக்கார். இது ஒரு காரணம். அதுக்கப்புறம் விக்ரம் படம் எடுப்பதற்கு முன்பு ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் வந்து லோகேஷ் கனகராஜை ஒப்பந்தம் பண்ணுறாங்க. அப்போ அவர்கிட்ட உங்களை வச்சு நம்ம படம் பண்ணணும், ஏதாவது ஒரு கதை இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்கும்போது நான் ரஜினிக்கு கதை வச்சுருக்கேன்னு அவர் சொல்கிறாரு. அப்போ ரஜினிக்கிட்ட கதை சொல்கிறதுக்கு கமல் அனுப்புகிறாரு. கமல் தயாரிப்பில் ரஜினி நடிக்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் லோகேஷ் போய் கதை சொல்கிறாரு. அந்த கதைக்குள்ளார கமலுக்கான ஒரு கேரக்டரும் இருக்குது. அப்போவே இந்த ப்ராஜெக்ட்டுங்கிறது அப்படி ரெடி ஆச்சு. ஆனால் என்ன, ஏன் அந்த படம் அன்னைக்கு எடுக்கப்படலை அப்படின்னா, கமலுடைய நிறுவனத்துக்கு தான் ரஜினிகாந்த் வந்து நடிக்கிறதுக்கு வந்து ஒத்துக்கிட்டு இவரை கூப்பிட்டு கதையெல்லாம் கேட்குறாரு. அப்போ பேரலாக என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ கமல்ஹாசனுடைய பார்ட்னராக இருக்கிற, இன்னைக்கு பார்ட்னராக இருக்கிற vijay டிவி மகேந்திரன் அவர் பார்த்தீங்கன்னா டர்மரிக்னு இன்னொரு பட நிறுவனமும் வச்சுருக்காரு.
ஆ.
அப்போ கமல் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நாம தான் படம் பண்ணுறோம், ஆனால் அதை நம்ம நேரடியாக பண்ணாமல் மகேந்திரன் மூலமாக அந்த டர்மரிக் மீடியா மூலமாக படத்தை ஃபஸ்ட் காப்பியில் பண்ணணும்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பேசியிருக்காங்க. அது வந்து ரஜினிக்கு கன்வே பண்ணப்படலை.
ஓகே.
இந்த கட்டத்தில் என்னன்னா, மகேந்திரன் வந்து இந்த ப்ராஜெக்டுக்காக வெளியில் வந்து ஃபைனான்ஸ் ரைஸ் பண்ணுறாரு. உதாரணத்துக்கு மதுரை அன்பு கிட்ட போய் இந்த மாதிரி ரஜினி சாரை வச்சு படம் பண்ண போகிறோம், அதுக்கு வந்து இவ்வளோ ரூபா ஃபைனான்ஸ் வேணும், நீங்கள் தர்றீங்களான்ட்டு போய் அப்ரோச் பண்ணுறாரு. மதுரை அன்பு எப்படிப்பட்டவர் அப்படின்னா, எந்த ஹீரோவுக்கான ப்ராஜெக்டுக்காக ஃபைனான்ஸுக்கு ஆட்கள் தேடி வந்தாலும் அந்த ஹீரோ கிட்டேயே போய் கன்ஃபார்ம் பண்ணுவார். இது மாதிரி நீங்கள் படம் நடிக்கிறீங்களாம்ல, உங்கள் பேரை சொல்லி ஃபைனான்ஸ் கேட்டு வர்றாங்க, கொடுக்கலாமா அப்படின்னு அவர் கேட்பார். அந்த மாதிரி ரஜினி கிட்ட மதுரை அன்பு போய் ரீகன்ஃபார்ம் பண்ணுறாரு. இந்த மாதிரி மகேந்திரன் வந்து வந்திருக்காரு, பணம் கொடுக்கலாமான்னு ரஜினி கிட்ட கேட்கும்போது ரஜினி வந்து ஷாக் ஆகுறாரு. என்னன்னா, நான் வந்து என்னுடைய நண்பரான கமல்ஹாசனுக்கு தான் டேட் கொடுத்துருக்கேன், அப்புறம் மகேந்திரன் எப்படி போய் ஃபைனான்ஸ் கேட்குறாரு, மகேந்திரன் யாருன்னு எனக்கு தெரியாது, அவருக்கு எப்படி நான் படம் பண்ண முடியுங்கிற மாதிரி ரஜினிக்கு வந்து ஒரு மைண்டில் வந்து அந்த ப்ராஜெக்டை வேற காரணம் சொல்லி தட்டி கழிச்சிட்டார். புரியுதா இல்லையா? இதுதான் ரஜினி கமல் நடிக்கிற படத்தினுடைய துவக்க புள்ளி.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினி இப்படி மறுத்ததுக்கப்புறம் அவர் விக்ரம் படம் எடுக்கிறாரு, அது ஒரு பெரிய ஹிட் ஆகுது. அதுக்கப்புறம் லியோ எடுக்கிறாரு, அதுவும் ஹிட் ஆகுது. இப்போ ரஜினி வந்து அவரை கூப்பிட்டு கூலின்னு ஒரு படம் கொடுக்குறாரு. இப்போ லோகேஷோட அவருக்கு ஒரு பாண்டிங் வருது. அதுக்கப்புறம் மீண்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற படம்ங்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் மூவ் ஆகுது. ரஜினி என்ன சொல்கிறாருன்னா, ஜூன் ஜூலையில் நான் டேட்டு தர்றேன் அப்படின்ட்டு லோகேஷ் கிட்ட ஒரு சப்ஜெக்ட்டு கேட்குறாரு. இவர் போய் கதை சொல்கிறாரு. இப்போ என்னாச்சு அப்படின்னா, இவர் சொன்ன கதை கூலி டைப்பான ஒரு வயலன்ஸ் நிறைந்த ஒரு மசாலா படம்.
ஓகே.
ரஜினி இப்போ என்ன ஒரு மைண்ட் செட்டில் இருக்கார் அப்படின்னா, கூலிக்கு வந்து ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக் தான் நமக்கு வந்தது. அடுத்து வந்து நம்ம அந்த மாதிரி கத்தி ரத்தம்னு போகாமல் ஜெயிலர் ஆல்சோ அந்த மாதிரியான கதை, அப்போ ஒரு லைட்டரான சப்ஜெக்டில் போயிடலாங்கிற மாதிரி இவர் தோணிடுச்சு.
இவர்கிட்ட அது இல்லை. இப்போ என்ன பண்ணுறாருன்னா, அவர் நெல்சன் ஜெயிலர் 2ல் அவர் கூட ஒர்க் பண்ணுறதுனால இப்போ அவர்கிட்ட சொல்கிறாரு, நெல்சன் உங்ககிட்ட ஏதாவது சப்ஜெக்ட் இருக்கான்னு கேட்கும்போது அவர் உடனடியாக ஒரு கதையை சொல்கிறாரு. அது ரஜினிக்கு பிடிச்சி போகுது. இப்போ என்னன்னா, இப்போ நம்ம சேர்ந்து நடிக்கிற படத்தை நெல்சனை வச்சு பண்ணுவோன்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. இதுதான் நடந்தது.
அப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய அடுத்த படம் வந்து கைதி 2 தான் இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமாம். இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த ப்ராஜெக்ட் இப்படி நகர்ந்ததுக்கு அப்புறமா இப்போ லோகேஷ் கனகராஜுடைய வெல்விஷர்ஸ்லாம் என்னென்னா, அவர்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, மச்சான் நீ வந்து அடுத்து கைதி 2 பண்ணுறது தான் உனக்கு நல்லது. நீ இன்னொரு படம் பண்ணாலும் அந்த படம் ஓடுமா ஓடாதாங்கிறத நம்ம சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது கைதிங்கிறது ஆல்ரெடி ஹிட்டான படம். அப்போ கைதி 2க்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது, பிஸ்னஸும் நல்லாயிருக்கும், ஆடியன்ஸ் ஃபீட்பேக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா கைதிங்கிறது இப்போ உங்களுடைய கரியர்லேயே ஒரு மாஸ்டர் பீஸு. அதனால இந்த படத்தை நீ பண்ணுன்னு சொன்னதுக்கு அப்புறமா எஸ்ஆர் பிரபுவோட ஒரு பேச்சுவார்த்தை நடந்து, ஏன்னா அவருக்கும் லோகேஷ்க்குமே ஒரு மன வருத்தம் இருந்தது. இப்போ அதெல்லாம் பேசி தீர்க்கப்பட்டு முந்தா நேற்று தான் இந்த படம் டிசைட் பண்ணாங்க. அதனால் இப்போ அடுத்து இவருடைய படம்ங்கிறது கைதி 2 தான். பட் அதே நேரம் டிசம்பர் வரைக்கும் இந்த இப்போ ஹீரோவாக நடிக்கிற படத்துக்கு டேட் கொடுத்துருக்காரு, டிசம்பர் 15 வரைக்கும்னு வச்சுங்களேன். அதுக்கு அப்புறமா கைதி 2 உடைய வேலையை வந்து இவர் ஆரம்பிப்பார்.